கோவையில் நடைபெற்று வரும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நடைபெறும் ஊழல் முறைகேடுகளை கண்டித்து திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டத்தில் ஸ்மார்ட் சிட்டி பணிகள் துவங்கி நடைபெற்று வருகின்றன. அதற்காக கோவையில் உள்ள உக்கடம், பெரியகுளம், வாலாங்குளம் போன்ற நீர்நிலை பகுதிகளிலும் பந்தய சாலை பகுதி அனைத்தும் சீரமைப்பு செய்யப்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடைபெறுவதாக பல்வேறு தரப்பினரும் எதிர்க்கட்சியினரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நடைபெறும் ஊழல் முறைகேடுகளை கண்டித்து திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் தலைமையில் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டு அமைச்சர் எஸ் பி வேலுமணியை கண்டித்தும் ஸ்மார்ட் சிட்டி திட்ட பணிகள் நடைபெறும் ஊழல் முறைகேடுகளை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நடைபெறும் முறைகேடுகளை கண்டிக்கின்ற வகையில் உள்ள பதாகைகள் மற்றும் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அதிமுக பிரமுகர் கைது, அதிமுகவை நிராகரிக்கிறோம் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக், ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் நடைபெறும் இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் தரமான கட்டுமான பொருட்கள் பயன்படுத்தப்படுவதில்லை. இதில் பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடைபெற்று வருகிறது. இதனை திமுக வன்மையாக கண்டிக்கிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்ட ஒப்பந்தங்கள் எஸ் பி வேலுமணியின் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பினாமிகளுக்கும் முறைகேடுகளாக வழங்கப்பட்டுள்ளது. இதில் பல லட்சம் மதிப்பிலான முறைகேடுகள் நடந்துள்ளது என்று தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து வாகனத்தில் ஏற்றினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
கண்டிக்கிறோம். பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆயிரம் கோடி ரூபாயில ரேஸ் கோர்ஸ், உக்கடம், வாலாங்குளம், பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெறுகின்ற பணிகள்ல தரமான கட்டுமான பொருள்கள் பயன்படுத்துவதில்லை. தரமற்ற கட்டுமான பொருள்கள் பயன்படுத்தப்படுகின்ற பழைய மார்க்கெட்டில் பொருள் வாங்கி அதை வந்து ஃபிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அது மட்டுமல்ல, மாநகராட்சியில நான்காயிரம் தீர்மானங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில இருந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நான்காயிரம் தீர்மானங்கள்ல பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றிருக்கிறது. வேலுமணியினுடைய ஊழலாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியினுடைய உறவினர்களுக்கு, அவருடைய நண்பர்களுக்கு, பினாமிகளுக்கு ஒப்பந்தங்கள் முறைகேடாக வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த கோவை மாநகராட்சியில மட்டும் பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் தீர்மானங்கள், நான்காயிரம் தீர்மானங்கள் மறைக்கப்பட்டதிலும், அதை போலவே இந்த ஸ்மார்ட் சிட்டி பணிகளிலும் பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடைபெற்றிருக்கின்றன. அது விரைவில் கழக தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு முதலமைச்சராக வந்தவுடன் உரிய விசாரணையை எங்கள் தலைவர் அவர்கள் மேற்கொள்வார்கள். இந்த மாநகராட்சியில் திட்டவட்டமாக பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் முறைகேடு, ஊழல் முறைகேடு நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லுகின்றோம். அதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம்.